கன்னி ராசி குரு பகவான் பத்தாம் வீட்டுக்கு போகிறார் குரு பத்தில் வரும்போது என்ன சொல்லுவாங்கன்னா பதவி பறி அப்படிங்கறது சொல்லுவோம் ஆனா அது என்ன அப்படின்னா இந்த காலகட்டங்கள்ல நீங்க செய்யக்கூடிய வழிபாடுகள் உங்களுடைய பழைய பாவ கரும மூடியை வாய்ப்பையும் கொடுக்கும் ஏன்னா பத்தாம் இடங்கிறது தான் நம்மளுடைய கர்மாவை சொல்லக்கூடிய ஒரு இடம் மற்றும் ஆறாம் அதிபதி சனி பகவான் இந்த ஸ்டார்படக்கூடிய கட்டங்களில் எங்கே இருந்தாலும் சரி நிச்சயமாக அதிர்ஷ்டங்கள் பெறுதும் தென்னாருடைய சிவனியை போற்றி எண்ணாற்றவருக்கும் இறைவா போற்றி அனைவருக்கும் வணக்கம் நாம் இன்னைக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மே மாதம் பதினான்காம் தேதி மாறக்கூடிய குரு பயிற்சியினுடைய படங்களை பற்றி தான் பார்க்க போகிறோம் அதற்கு முன்னாடி என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மே மாதம் பதினான்காம் தேதி குரு பகவான் ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு ஆகிறார் ஐந்து ராசிகளுக்கு மிகப்பெரிய யோகத்தை வாரி வழங்க போகிறார் அதில் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு துலாம் தனுசு கும்பம் ரிஷபம் மற்றும் சிம்மம் இந்த ஐந்து ராசிகளுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டங்களையும் மீதி இருக்கக்கூடிய ராசிகளுக்கு ஒரு மத்தியமான ஒரு அமைப்பையும் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார் அப்படிங்கிறது உண்மை குரு அவரோட கிரகம் யாருக்கும் பெரிய அளவுக்கு கெடுதலை செய்வதில்லை ஆறாம் இடத்துல எட்டாம் இடத்துல பன்னிரெண்டாம் இடத்துல மறைந்தாலும் கூட ஒரு பிரச்சனைகளை கொடுத்து பின்பு நன்மைகளை கொடுப்பார் அப்படிங்கறத உண்மையை தவிர குருவை பொறுத்த வரைக்கும் குரு பயிற்சி ஆகிறார் அப்படின்னாலே அதே நன்மைகளை தான் நமக்கு தரப்போகிறார் அப்படிங்கிறது நம்ம மனசுல நினைச்சுக்கணும் அடுத்தது பாருங்க மிதுன ராசிக்கு மட்டும் என்ன பண்ணுவாருன்னா உங்க ராசிக்குள்ள வரும் பொழுது உங்களுடைய கெட்டது எல்லாத்தையுமே விலக்கி கெட்ட சேர்க்கைகள் கெட்ட நண்பர்கள் கெட்ட தொடர்புகள் எல்லாத்தையுமே விலக்கி உங்களுக்கு நன்மைகளை மட்டுமே பெற்றுக் கொடுப்பார் அப்படிங்கிறது தான் இந்த குரு பேசினுடைய முழு பலன் ஆகும் அதே போல குரு ஒரு இடத்துக்கு மாறும் பொழுது அந்த வீட்டினுடைய அந்த கிரக நிலைகள் அது மட்டும் இல்லாமல் அந்த துறைகள் எல்லாமே வந்து புகழடையும் பெயர் வாங்கும் அதே போல அதுல கூடிய திறமைகள் மூலமாக பரிசுகளும் பாராட்டுகளும் கிடைக்கும் அப்படிங்கறத பாத்துக்கலாம் ஜாதகத்துல உங்க ஜாதகம் எப்படி வேணா இருந்துட்டு போகலாம் என்ன புத்திகள் வேணா நடக்கலாம் என்ன மாதிரி விஷயங்கள் இருந்தாலும் கூட குரு மிதனராசிக்கு வரும் பொழுது புதன் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே பிரபலம் அடைவீங்க அப்படிங்குறத உண்மை அது நான் என்னென்ன துறைகள்னு சொல்கிறேன் அந்த துறைகளில் நீங்க இருக்கீங்களா அப்படிங்கறத பாருங்க அதில் கல்வித்துறை ஸ்கூல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இன்ஸ்டிடியூட் சம்பந்தப்பட்டது காலேஜ் சம்மந்தப்பட்ட கல்வித்துறைகள் அனைத்துமே பிரபலமாகும் தபால் துறை தகவல் தொடர்பு துறைகள் சுற்றுலாத்துறை போக்குவரத்து துறை கம்ப்யூட்டர் சார்ந்த துறைகள் பினான்ஸ் சம்பந்தப்பட்டது ஐடி துறை சம்பந்தப்பட்டது புதிய புதிய கண்டுபிடிப்புகள் சம்பந்தப்பட்டது ஜோதிடம் ஆன்மீகம் சம்பந்தப்பட்டது கலைகள் சம்பந்தப்பட்டது அதுலேயே கலைகள்லாம் முக்கியமானது நகைச்சுவைகள் சம்பந்தப்பட்டது திருநங்கைகள் சம்பந்தப்பட்டது இது எல்லா துறையிலும் இருக்கக்கூடியவர்களும் பிரபலம் ஆவாங்க அதே போல இந்த துறையில் இருக்கக்கூடியவர்களுடைய வீட்டிலையும் சுப நிகழ்ச்சிகள் திருமணம் சார்ந்த விஷயங்கள் நீங்க என்னெல்லாம் சக்ஸஸ் பண்ணணும் டிரான்ஸ்பர் ஆகணும் என்ன மாதிரி நீங்க உங்களுக்கு சாதகமான ஒரு நற்பலன்கள் வேண்டும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாமே நடக்கும் இது குறிப்பிட்டு துலாம் தனுசு கும்பம் ரிஷபம் சிம்மம் அப்படின்னு இருக்கக்கூடிய ராசிகளாக இருந்தால் இன்னும் நான் சொல்வதை விட மிகுந்த நற்பலன்கள் அப்படிங்கிறது நிச்சயமாக கிடைக்கும் அப்படிங்கிறதுலையும் மாற்று கிடையாது அடுத்தது இது சார்ந்த துறைகள் மட்டும் இல்லாம இந்த ராசியில் இருக்கக்கூடிய உங்க ஜாதத்தை எடுத்து பார்த்தீங்கன்னாலே தெரியும் உங்க ராசியில நான் சொன்ன ஐந்து கட்ட

கன்னி ராசி குரு பகவான் பத்தாம் வீட்டுக்கு வரப்போகிறார் ஏற்கனவே உங்களுடைய ராசிக்குள்ள பல தடைகள் அதே போல பாத்துட்டீங்கன்னா முயற்சிகள் தடைபட்டு போறது நிறைய நடந்துட்டு இருக்கு குழப்பங்கள் மன விரக்தி இதெல்லாமே இருக்கக்கூடிய காலகட்டங்கள்ல குரு பகவான் பத்தாம் வீட்டுக்கு வரப்போகிறார் குரு பத்தில் வரும் என்ன சொல்லுவாங்கன்னா பதவி பறிப்போகும் அப்படிங்கறது சொல்லுவோம் ஆனா அது என்ன அப்படின்னா இருக்கின்ற பதவியிலிருந்து இன்னொரு பதவிக்கு போக வேண்டிய ஒரு சூழ்நிலைகளை கொடுக்கும் நல்ல பதவி உயர் பதவியே கிடைக்கும் அப்படிங்கிற அமைப்பு அதே போல உட்கோரதுக்கு கூட நேரம் இருக்காது அந்த அளவுக்கு வேலைப்பாடு ஜாஸ்தியா இருக்கும் அவ்வளவு வேலைகள் வந்து உங்களுக்கு தான் அதை சொல்லுவாங்க சோ பத்து குரு வரக்கூடிய காலங்கள் இருக்கின்ற இடத்திலிருந்து இன்னொரு இடம் பெரிய இடத்துக்கு போக வேண்டிய ஒரு சூழ்நிலையை நிச்சயமாக இந்த கன்னிராசிக்கு இந்த குரு ஏற்படுத்தி கொடுப்பார் அதே போல குருவினுடைய பார்வை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடம் நாலாம் இடம் ஆறாம் இடத்தை பார்க்கிறார் அப்ப இரண்டாம் இடம் பொருளாதாரம் பண வரவு உங்கள் பேச்சுக்கு மரியாதை இதெல்லாம் கொடுக்கும் நாலாம் இடம் வீடு மனை சொத்துக்கள் வண்டி வாகன யோகங்கள் இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுப்பார் ஆறாம் இடம் கடன் விளங்குவது நோய் அகழ்வது இதுபோல் சில விஷயங்களை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார் இப்போது உங்கள் ஜாதகத்தில் எடுத்துக்கோங்க உங்கள் ராசி கட்டத்தில் என்னென்ன கிரகங்கள் இருக்குது அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க நான் இந்த ஸ்கிரீனில் சொல்லியிருக்கிறது போல இந்த ஸ்டார் போட்டு கட்டங்கள்ல கட்டங்களில் எந்த கிரகங்கள் இருக்கின்றதோ அந்த கிரக ரீதியான பலன்கள் முற்றிலும் நிச்சயமாக இந்த வருடம் நடந்தே தீரும் அப்படிங்கிறதுல மாற்றம் கிடையாது ஃபர்ஸ்ட் பார்த்துட்டிங்கன்னா இந்த ஸ்டார் போட்டிருக்கக்கூடிய கட்டங்கள்ல புதன் இருந்தால் பெயர் புகழ் மதிப்பு மரியாதை இதெல்லாம் நடந்தே தீரும் தொழில் வளர்ச்சி உண்டு நிறைய பிரான்சஸ் அமைக்கக்கூடிய ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுப்பார் புதிய தொழில் தொடங்குவதற்கு வாய்ப்புகளையும் அதே போல இந்த காலகட்டங்களில் நீங்க செய்யக்கூடிய வழிபாடுகள் உங்களுடைய பழைய பாவ வாய்ப்பையும் கொடுக்கும் நம்மளுடைய கர்மாவை சொல்லக்கூடிய ஒரு இடம் அப்போ அந்த புதனை குரு தொடர்பு கொண்டால் நிச்சயமாக உங்களுடைய பழைய கர்ம மூட்டையை கலைப்பதற்குண்டான வாய்ப்பை கொடுக்கிறார் அப்படிங்கறத அர்த்தம் அடுத்தது பாருங்க உங்களுக்கு சுக்ரன் இந்த சுக்ரன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் இரண்டு மற்றும் ஒன்பதாம் ஒன்பதாம் இந்த இரண்டு மற்றும் ஒன்பதாம் அதிபதியான சுக்கரன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் இந்த ஆறு ராசி கட்டங்களை எங்கு இருந்தாலும் சரி நிச்சயமாக உங்களுக்கு பொருளாதார வளர்ச்சி அதே போல பாருங்க உங்களுடைய பேச்சுக்கு மரியாதை தந்தையினுடைய பூர்வீக சொத்துக்கள் கிடைப்பது தந்தையினுடைய உதவிகள் கிடைப்பது உயர்கல்வி படிப்பதற்கு உண்டான வாய்ப்புகள் இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுப்பார் வெளிநாடு வெளியூர் போய் படிப்பதற்கு உண்டான வாய்ப்புகள் இதெல்லாமே நிச்சயமாக நடந்தே தீரும் அடுத்தது உங்களுக்கு செவ்வாய் இந்த செவ்வாய் அப்படின்னு சொல்லக்கூடியவர் இந்த ஆறு ராசி கட்டங்களில் எங்கு இருந்தாலும் சரி நிச்சயமாக உங்களுக்கு ஏதாவது ஏதாவது ஒரு வழிவகையில் உங்களுடைய காரியங்கள் ஜெயமாகும் கண்டங்கள் விளக்கும் நீங்கள் நினைத்ததை விட பெரிய வெற்றிகள் கிடைக்கும் அப்படிங்கிறதுலேயே மாற்றம் இல்லை திடீர் பணம் திடீர் அதிர்ஷ்டங்கள் இதையும் ஏற்படுத்தி கொடுப்பார் அடுத்தது குரு பகவான் குரு யார் நாலு மற்றும் ஏழாம் அதிபதி இந்த ஸ்டார் போடக்கூடிய கட்டங்கள் இருந்தால் நாலாம் இடங்கிறது தாயினுடைய உதவிகள் கிடைக்கக்கூடிய ஒரு இடம் தாயினுடைய ஆரோக்கியம் சிறப்பாக இருப்பது அதே போல வீடுமனை சொத்துக்கள் அமைஞ்சு வர்றது புதிய வண்டி வாகனங்கள் வாங்குறது ஏழாம் இடம் அப்படிங்கிறது கல்யாணம் திருமணம்னு சொல்றோம் அப்போ ரொம்ப நாளா திருமணமே ஆகாமல் இருக்குது அப்படின்னாலும் கூட திருமண உரன் தேடி வர்றது உங்களுக்கு உண்டான நீங்க எதிர்பார்த்த வரனுக்கு வரனோட கிடைப்பதற்கு உண்டான வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி கொடுக்கும் பார்ட்னர் கொடுத்து தொழில் பண்ணிட்டு இருக்கீங்களா அவர்களுக்குள்ள இருந்து வந்த சண்டை சச்சரவுகள் விலகி உங்களுக்கு பார்ட்னர்ல நல்ல லாபம் கிடைப்பதற்கு உண்டான வாய்ப்பு இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுப்பார் அடுத்தது பாருங்க அஞ்சு மற்றும் ஆறாம் அதிபதியின் சொல்லக்கூடிய சனி பகவான் இந்த ஸ்டார் போடக்கூடிய கட்டங்களில் எங்கே இருந்தாலும் சரி நிச்சயமாக அதிர்ஷ்டங்கள் பெருகும் குழந்தை பிறக்கும் ரொம்ப நாள் குழந்தை இல்லைன்னாலும் குழந்தை பெறுவதற்கு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பார் குல தெய்வம் உங்க கூட இருக்கும் நீங்க எங்க குலதெய்வமே தெரியல ஏன்னா எல்லாருமே ஒரு குலதெய்வம் இருந்தே ஆகணும் அப்படி குலதெய்வமே தெரியல அப்படின்னாலும் கூட குலதெய்வத்தினுடைய அனுகிரகமும் குலதெய்வம் கூட இருந்து வழிநடத்தி செல்லும் அப்படிங்கிறத உண்மை அதிர்ஷ்டங்கள் பெருகும் திடீர் பணமர்வு திடீர் அதிர்ஷ்டங்கள் இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுப்பார் அப்ப அவரே சனி பகவானை ஆறாம் அதிபதியும் ஆகிறதுனால கடன் நோய் இதெல்லாம் விளக்குது ஆறாம் இடத்துலையும் குரு இல்லையா அப்போ டோட்டலாக முற்றிலுமா ஏதாவது பெரிய கடனாக இருக்கா ஒரு எண்பது சதவீதம் எழுபது சதவீதம் அடைவதற்குண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பார் கேஸ் ஏதாவது உங்கள் பேரில் போயிட்டு இருக்குதா இந்த காலகட்டங்களில் நீங்கள் மூவ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு சாதகமாக வரக்கூடிய ஒரு அமைப்பு இதையும் ஏற்படுத்தி கொடுப்பார் அப்படிங்கறதுல மாற்றம் கிடையாது பொதுவாக பன்னிரெண்டாம் அதி சொல்லக்கூடியவர் சூரியன் இந்த சூரியன் இந்த ராசி சக்கத்துல எங்கிருந்தாலும் சரி இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்ணுறது வெளியூர் வெளியூரில் போய் படிக்கிறக்கு சூழ்நிலைகள் வெளிநாட்டில் வேலை கிடைப்பதற்குண்டான வாய்ப்பு பூர்வீக சொத்தை விட்டு வெளியே வரலாம்னு நினைக்கிறீங்களா அதற்கு வெளிவதற்கு வருவதற்கு உண்டான வாய்ப்புகள் கணவன் மனைப்புல எவ்வளவுதான் சண்டை பிரச்சனை இருந்தாலும் ஒரு அநியூன்யமாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பை எல்லாம் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார் தீர்த்த யாத்திரைகள் புனித யாத்திரைக்கு போயிட்டு வருது குடும்பத்தோடு சென்று வரக்கூடிய ஒரு அமைப்பை இது எல்லாமே இந்த குரு பயிற்சி மூலமாக நிச்சயமாக நடந்தே திரும்பும் அப்படிங்கிறதுலேயும் மாற்றம் கிடையாது பொதுவாக நம்ம எல்லா பலன்களுமே இதில் கொடுத்துட்டோம் அடுத்தது பாருங்க ராகு கேதுகள் ராகு இந்த ஸ்டார்ட் கொடுக்கக்கூடிய கட்டங்கள் எங்கே இருந்தாலும் அந்த குரு பார்வை பெற்றாலும் நிச்சயமாக பெரிய பணம் வரவு பெரிய வளர்ச்சி என்ன தொழில் பண்ணிட்டு இருக்கீங்க என்ன பண்ணிட்டு இருந்தீங்கன்னா எல்லாருக்குமே உங்களை தெரியப்படுத்திடுவாங்க ஏன்னா ராகுத வைரல் கிரகம்னு சொல்றோம் அப்ப எல்லாரையுமே தெரியப்படுத்து வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பார் அடுத்து குரு கேதுவை பார்க்கக்கூடிய காலகட்டங்கள்ல ஆன்மீகத்தின் உச்சம்தான் கேது அப்போ ஆன்மீகத்தில் சிறப்பா வர்றது சாஸ்திரங்கள் படிப்பது ஜோதிடம் தெரிஞ்சு கொள்வது அஹ் ஆன்மீக ரீதியான குருமார்களை சந்திப்பது ஸ்பிரிச்சுவல் லைன்ல நல்ல ஒரு வளர்ச்சி அப்படிங்கறத நம்ம எடுத்துக்கலாம் சோ ராகுன்னா பணம் பொருளாதாரத்தில் வளர்ச்சி கேதுன்னா உங்களுக்கு ஆன்மீகத்தில் வளர்ச்சி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கு உங்கள் ஜாதத்தில் எப்படி இருக்குன்னு எங்களே பார்த்து தெரிஞ்சுக்கோங்க இது எல்லாமே ஒரு பொது பலன் மட்டும்தான் ஜாதகத்துல தசாபுத்தி படி நான் சொல்லக்கூடிய கருத்துக்கள் சிறிது மாறுபடலாம் இருப்பினும் நான் சொல்லக்கூடிய கருத்துக்கள் உடற்பயிற்சி மூலமாக இந்த வருடம் நடந்தே தீரும் தசாபுத்தி கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுச்சுன்னா நல்ல நல்ல தசா புத்திகளாக இருந்தா நான் சொல்வதை விட இனிமே அதிகமான பலன்கள் அப்படிங்கறதும் கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகளும் உண்டு நன்றி நல்ல பதிவு சந்திக்கலாம் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம் ஸ்ரீ நரசிம்மத்துவிலே சரணம்